Sivakarthikeyan and Vijay Prakash தயாரிப்பில் ராஜவேல் இயக்கத்தில் Darshan, ஆர்ஷா சாந்தினி, காளி வெங்கட், வினோதினி, கேபி வைத்தியநாத் நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் ஹவுஸ்மேட்ஸ். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe பிரசன்ஸ். இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
சாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடைசி ஆசைன்னு ஏதாவது இருக்கும்ல, அது என்னன்னு சொல்லுங்க.
ஹவுஸ்மேட்ஸ் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வீட்டுக்கு குடிபெயர்ந்திருக்கக்கூடிய Darshan, அதுக்கப்புறமா அவர் கல்யாணம் ஆகுது, ஆர்ஷா சாந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒரு பக்கம் கார்த்திகா இருக்கக்கூடிய Darshan, இன்னொரு பக்கம் அணுவா இருக்கக்கூடிய ஆர்ஷா. ஸோ இவங்க இரண்டு பேரும் அந்த புது வீட்டுக்கு குடி போனதுலேருந்து நம்ம வாழ்க்கை இனிமேல் அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்பு முழுக்க முழுக்க அப்படியே மாறிடுது. எதெல்லாம் அவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு நெகட்டிவாக மாறுது. சொல்லப்போனால் ஒரு பக்கம் Darshan உக்கு வேலை போகுது, எந்த ஒரு விஷயம் தொட்டாலும் அது விளங்காமல் எல்லாமே தடங்களாக மாறுது. இது மட்டும் இல்லாமல் காதலிச்சு கல்யாணம் பண்ண இவங்களுக்குள்ளே ஒரு பிரிவு ஏற்படுது. அப்போ இங்கே இந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, இதுக்குள்ளே ஏதோ ஒரு அமானுஷம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
கொஞ்ச நாளாவே எங்க வீட்ல நடக்கிறதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு.
அந்த அமானுஷ்யம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்க்குறப்போ அது பேயான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. பட் அது பேயா இல்லையா, அதுல இருக்க விஷயம் என்ன, அந்த பக்கம் யார் இது மாதிரியான விஷயங்களை பண்ணுறா, கடைசியாக அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த படத்தோட ஒன்லைனாக இருக்குது.
அது பண்ணுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு.
பட் இந்த ஒன்லைன்லேயே நிறைய விஷயங்களை சொல்ல வராங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரைலர்லேயே பார்த்துருப்போம். ட்ரைலர் பார்க்குறப்ப தான் ஒரு விஷயம் தெரியுது, எதையுமே கட் பண்ணி நம்ம வந்து காட்டிடவே கூடாதுன்ற அளவுக்கு கிளவரான ஒரு ட்ரைலர் கிட்ட. ஆனால் படம் பார்க்குறப்ப ரொம்பவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ட்ரைலருக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி. ஐ மீன் எப்படின்னா, ட்ரைலரில் முழுக்க முழுக்க ஒரு பேய் படம் சார்ந்த ஒரு ட்ரைலராக இருக்கும். ஆனால் படத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இது not only பேய் படம், இது பேய் படம்லாம் கிடையாது, இது காமெடி த்ரில்லர் அட்வென்ச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக காமெடியாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் இந்த படம் வந்து கொஞ்சமாக த்ரில்லராக மாறி அதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக இன்வெஸ்டிகேட் ஆகும். அதாவது போலீஸாக இல்லாமல் இவங்களே இன்வெஸ்டிகேட் பண்ணுற ஒரு விஷயமா தான் போகும். ஸோ இதுதான் ட்ரைலருக்கும் படத்துக்குமான ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்படியா பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒன்லைனை தாண்டி ட்ரைலரை தாண்டி இந்த படம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து டெசராக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசியிருப்பாங்க. டெசராக்ட் அப்படின்னா நைன்டிஸ் கிட்ட எல்லாருக்கும் தெரியிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவெஞ்சர்ஸ் படம் ஞாபகம் வரும். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், லோக்கியோட உலகத்துக்கு போகிறதுக்கான ஒரு சாவி, அப்புறம் அந்த ஆறு கற்கள் இருக்கும்ல, அந்த ஆறு கல்லில் முக்கியமான கல் டெசராக்ட் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ அந்த டெசராக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகுது அப்படின்வாங்க. என்னடா அவெஞ்சர்ஸ் படத்தில் இருக்க வார்த்தை எங்கே சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெசராக்ட்னா அப்படி ஒரு விஷயம் கிடையாது. திடீர்னு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஒரு இடியோ ஒரு மின்னலோ இல்லைனா இயற்கை சார்ந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது அங்கே ஒரு டெசராக்ட் உருவாகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கடந்த காலத்துக்கும் நம்மளோட நிகழ்காலத்துக்கும் இடையில ஒரு லூப் ஏற்படும். அந்த லூப்பில் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு ப்ரெசென்ட்டில் நடக்கும்.
இதை நம்ம இப்போ சால்வ் பண்ண மாட்டோம்னா நம்மளோட ஃபியூச்சரை கேள்விக்குறியாயிடும் சார்.
ஓ, அப்போ உனக்கு என்ன விட இந்த வீடு தான் முக்கியம்ல? இந்த வீட்டை விட்டுட்டு என்னால வர முடியாது.
சொல்லப்போனால் இப்போ நான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருக்கும்போது இதே ஸ்டூடியோவில் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு அப்போ நான் மயக்கம் போட்டு விழுந்தேன், இப்போ நான் மயக்கம் போட்டு இந்த இடத்துல விழுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டினியூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பக்கம் இது சயின்டிஃபிக்கலாகவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதே நேரம் வெறும் சயின்டிஃபிக்கலாக வச்சோம் அப்படின்னா நம்ம ஆடியன்ஸ்க்கு எந்த அளவு செட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இவங்க யோசிச்சு ஒரு எமோஷனையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இணைச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அந்த எமோஷன் ஸ்ட்ராங்காக இணைச்சதுக்கு பல முக்கியமான காரணங்கள் இருந்திருக்கும். அதில் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வர மிக முக்கியமான போர்ஷன் தான். இப்படியே அந்த படம் ஒன்லைனில் ஆரம்பிச்சு ட்ரைலரில் ஆரம்பிச்சு ஓகே சயின்டிஃபிக்கை கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் காமெடியை கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் த்ரில்லர் கொடுக்குறாங்க, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எமோஷனே கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் இது குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து ஒரு பதினோரு படம் ரிலீஸ் ஆகும். அந்த பதினோரு படத்தில் ஹவுஸ்மேட் படம் தான் நாங்கள் முதல்ல பார்த்தோம். முதல்ல பார்க்குறப்பே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதிர் நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. காரணம் என்னன்னா Darshan வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா காளி வெங்கட் மாதம் மாதம் ஒரு படம் கொடுத்து நம்ம எல்லாரையும் ஒரு நல்ல ஃபீலில் கொடுத்து வச்சுட்டு போயிட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயன் ப்ரொடியூசரை பண்ணியிருக்காரு. அப்போ இந்த படம் எப்படி இருக்கும் ஒரு எதிர்பார்ப்பில் போகிறப்போ படம் பார்த்துட்டு எந்திரிச்சு வர்றப்போ ஓகே, ஓ இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தில் ஒரு நல்ல படம் இருக்குப்பா, ஒரு ஃபேமிலி என்டர்டெயின் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமாக தான் இருந்தது. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிலாம் பேசுறதுக்கு முன்னாடி இந்த படம் நகர்ற விதங்களை பேசணும். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆரம்பிக்குது. ஆரம்பித்து Darshan யார், அவர் எதுக்கு வீடு வாங்குறாரு, அதுக்கப்புறமா அவர் கல்யாணம் ஆகிற விதங்கள், இதெல்லாம் காட்டுற விதம் இருக்குல்ல. இதெல்லாம் பார்க்குறப்போ இன்றைய சொசைட்டியில் நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்போம், டௌரி சார்ந்து, அதாவது வரதட்சணை சார்ந்து எவ்வளோ பிரச்சனை நம்ம பார்த்துட்டு இருக்கோங்கிறது தெரியும். எப்படி ஒரு பையன் வந்து பொண்ணுகிட்ட வரதட்சணை கேட்டு இங்கே பிரச்சனை பண்ணுறான், அதனால அந்த பொண்ணு இறந்து போகுதுன்ற மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். நீயா நானா தொடர்ந்து, வா தமிழா வா தொடர்ந்து எல்லா இடங்களுமே ஆண்களிடம் கேட்கப்படும் வரதட்சணை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல. அதை வந்து லிட்டில் சட்டையராக பண்ணியிருப்பார். அதாவது உனக்கு சொந்த வீடு இருக்குது அதனாலே நான் பொண்ணு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல. அப்போ நீ ஆம்பளையாக பிறந்துட்ட அப்படின்னா நீ பொண்ணு தேடுறியா, உனக்கு சொந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிற மேண்டிட்ரி, அது எல்லாருக்குமே தெரியும்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை சட்டையராக அடிச்சுட்டு போயிருப்பார். அந்த ஒரு விஷயமா இருக்கணும். அதுக்கப்புறமா ஒருத்தனோட எமோஷனில் எப்போல்லாம் நம்ம விளாடக்கூடாது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாரும் நம்ம நம்ம இடத்துலேருந்து யோசிப்போம். என்னோட இடத்துலேருந்து நான் யோசிப்பேன், நான் வந்து அப்படியே ஆப்போசிட்டில் உங்கள் இடத்துலேருந்து யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ். இதை கிளைமேக்ஸில் ஒரு காட்டின விதம் இன்னும் அருமையாக இருந்தது. ஸோ முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா இப்படியா, ஏன்னா எடுத்தோனையே வந்து இது ஒரு டைம் ட்ராவல் பேஸ் பண்ண மாதிரியான கதையாக இருக்கும். ஆனால் டைம் ட்ராவல்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதை வந்து எப்படி ஆடியன்ஸை உட்கார வைக்கணும், அதுக்கு என்ன மாதிரியான காமெடிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற டேரக்டர் ராஜவேல் வந்து நல்லா ரைட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நல்லா என்கேஜிங்காக போயிட்டு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்விஸ்ட்டோட பிரேக் வருது. செகண்ட் ஹாஃப் ஓப்பன் ஆகுது. செகண்ட் ஹாஃப்லேருந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ நவுத்தனா செகண்ட் ஹாஃப் நான் நவுத்தேன்டான்னு சொல்லி காளி வெங்கட் இறங்கி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் ஒரு பக்கம் நவுத்தும் போது கொஞ்சம் அப்போ கொஞ்சம் லேக்ஸ் எல்லாம் இருந்தாலுமே கிளைமேக்ஸில் அவர் கொடுக்குற விதம் இருக்குல்ல, such a portion with matured acting அப்படின்ற ஒரு இடத்துல காளி வெங்கட் அண்ட் வினோதினி வந்து நெயில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா கலகலன்னு போக, செகண்ட் ஹாஃப் விறுவிறுன்னு போக, என்னதாண்டா இதுக்கான சொல்யூஷன் என்னதாண்டா அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருக்கும்போது அதுக்கான சொல்யூஷன் ஒன்று கொடுக்குறாங்க. சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததான்னு கேட்டிங்கன்னா சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததா அப்படிங்கிற ஃபீலுக்கு நம்ம வர்றதை விட ஒரு நல்ல ஃபீலுக்கு வரலாம், அப்பாடா அப்படிங்கிற ஒரு, அதாவது ஆ இது தாண்டா இருக்கணும் அப்படிங்கிறத விட அப்பாடாங்கிற ஒரு ஃபீல் கொடுக்குறாங்களா. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ்மேட்ஸ் செகண்ட் ஹாஃபில் ஓகேன்னு சொல்லலாம்.
வீட்டில் பேய் இருக்கிறத பார்த்துருக்கேன்.
அதுக்கப்புறமா அந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கேஸ்ட் அண்ட் குரு தாங்க. ஒரு பக்கம் Darshan அண்ட் ஆர்ஷா இவங்களோட ஆக்டிங் என்ன அளவு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதை வந்து எப்படி சொல்கிறது, Darshan அவர் கொடுக்கப்பட்ட கேரக்டரை கரெக்டான லெவலில் தான் நடிச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆர்ஷா அவங்க எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு மெச்சூர் ஆக்டிங்காக அந்த கோவப்படுற விதமாக இருக்கட்டும், சண்டை போடுறதா இருக்கட்டும், காமெடிஸாக இருக்கட்டும், இது எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க ஆர்ஷா. இன்னொரு பக்கம் காளி வெங்கட் ஐயாவை பற்றி சொல்லவே தேவையில்ல. அண்மையில் வந்து எல்லா படங்களுமே மிகப்பெரிய உதாரணம். இப்போ லாஸ்ட்டாக மெட்ராஸ் மேட்னின்னு ஒரு படம் நடித்தார். நீ என்னன்னே போக போக இப்படி நடிச்சு எங்களை கதற விட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா காளி வெங்கட்டை நம்ம எல்லாமே ஒரு காமெடி நடிகராக முண்டாசுப்பட்டி இது மாதிரியான படங்களில் பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா காளி வெங்கட் நான் நான் காமெடி ஆக்டரே கிடையாது, நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், என்னைய பாடுறா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு படங்களையும் செதுக்கிறார்ல. இந்த படத்துலலாம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு மாதிரி இருப்பாருங்க, செகண்ட் ஹாஃபில் ஒரு மாதிரி இருப்பாருங்க. அவருக்கு ரெண்டு போர்ஷன் இருக்கும். ஒரு போர்ஷனில் முழுக்க முழுக்க பார்க்குறப்போ ஒரு ஃபீல் கொடுப்பாரு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு ஒரு ரோல் வரும் பாருங்க. அது அது எப்படி தான் ஒரு ஒருவேளை காளி வெங்கட்டை வந்து இந்த போர்ஷனில் இனிமேல் பார்க்க ஆரம்பித்தா நம்ம கதறிடுவோம் போலங்கிற மாதிரியான ஒரு நடிப்பை அவர் வெளிப்படுத்தியிருப்பார்.
என்ன பேய் பிசாசு கதை விடுறியா? நல்லா ரத்த கட்டறிய ரத்தம் கக்க வச்சான்.
அதுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் கூட சளைப்பே இல்லாத மாதிரி வினோதினி. நமக்கே தெரியும் வினோதினி அவங்க ஆக்ட்ரஸ்க்கு எப்போயுமே ஒரு அக்கா ரோல் கொடுத்தாலோ ஒரு அண்ணி ரோல் கொடுத்தாலோ டு the Nile பண்ணி கொடுத்துட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நடிப்பாங்க தெரியும். ஆனால் இந்த இடத்துல ஒரு அம்மாவாக நடிச்சிருக்காங்க. அந்த அம்மா எப்படி தெரியுமா, தன்னோட ஹஸ்பண்டை விட்டு கொடுக்கக்கூடாத ஒரு மனைவியாகவும், அதே நேரம் தான் உழைச்சி சம்பாரித்த ஒரு வீடை விட்டு கொடுக்க முடியாத ஒரு உழைப்பாளியாகவும், அதே நேரம் எட்டு மணி நேரம் கடையில் நிற்கிற அந்த ஒரு லேபராகவும் அவங்களோட பெயின். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தன்னோட ஹஸ்பண்ட் பேரை பேரை சொல்லி கூப்பிட்டாலுமே அவருக்கு ஒன்றுனா கொதிக்கக்கூடிய ஒரு பெண். இப்படியா ஒரு ரோல். அப்படியே ஆப்போசிட்டாக எங்கிட்டு போனீங்கன்னா ஒரு அம்மாவாக ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. லிட்ரலி அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ்லாம் வரும், அது ஸ்பாய்லர் கிடையாது. ஒரு ஹாஸ்பிட்டல் சீன் வரும், நீங்கள் பாருங்கள் கிளைமேக்ஸில். இப்படி தான் நம்ம ரியல் லைஃப்பில் நிறைய பேரை நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் நம்ம பார்த்துருவோம். அப்படியாப்பட்ட ஒரு மதர் போர்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து வினோதினி ஒரு மெச்சூர்ட் ஆக்டர் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி நெல் பண்ணியிருக்க ஒரு ஆக்டிங் தான் வினோத் வினோதினி. அது அங்கே காளி வெங்கட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா கேபி இதுனா அவர் வர்ற போர்ஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அவருக்கு இதில் வந்து காமெடியாக பெரிய பெருசாக ரைட்டிங் பண்ணல. ஸோ அப்படியே கேஸ்ட் அண்ட் குரு ஒரு பக்கம் போக, இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிஓபி வந்து அவரோட பர்ஃபெக்டான ஒர்க்கை ஒரு பக்கம் கொடுத்துருக்காரு. ஏன்னா அதுக்கான லைட்டிங்ஸாக இருக்கட்டும், ஒரு நேரம் நடக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காரு. அதே நேரம் இந்த படத்துக்கான விஎஃப்எக்ஸ் அண்ட் டீம், ஏன்னா அந்த டெசராக்ட் பேசுகிறப்போ இந்த இடி மின்னல் இது பற்றியான விஷயங்கள் வர்றப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான விஎஃப்எக்ஸ் அப்படிங்கிறத பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் ரொம்ப காது இறைச்சல் ஆகாத மாதிரியோ இல்லைனா ரொம்ப கிரிஞ்சடிக்காத மாதிரியான ஒரு மியூசிக் கொடுத்து நல்லா காமெடிஸ்க்கு டோன்ஸ் எல்லாம் கொடுத்து நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் நடுவில் இதில் ஒரு காமெடி சீன்லாம் இருக்கும், கரண்ட் அடிக்கிற ஒரு காமெடி சீன் இருக்கும். அதில் வந்து இந்த சாங் மிக்ஸ் மேட்சர் பண்ணி ஒரு நான் லீனியரில் ஒன்று பண்ணியிருப்பாங்க. சூப்பரான விஷயமா இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் ரசித்து பாருங்கள். அதே நேரம் இந்த படத்துக்கான நெகட்டிவ் அப்படிங்கிறத விட இதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தியிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம Darshan ப்ரோட்டே போய்டுவோமே. Darshan bro after long days ஒரு பிக் ஸ்க்ரீன் அப்பியரன்ஸ் கொடுக்குறாரு. நல்ல கண்டென்ட், நல்ல நல்ல ஒரு கதையோட கொடுக்குறாரு. பட் இன்னும் கொஞ்சம் நடிப்பில் மெருகேற்றிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா படம் ஒரு பக்கம் யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, சிவகார்த்திகேயன் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் என்னதான் அவர் நல்ல நடிகராக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயனோட ரிலேட்டிவ்ன்ற ஒரு பேர் இப்போ வரையுமே எல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. அப்போ அதுக்காகவாச்சும் நம்ம நல்லா நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா அவருக்கு எழுதப்பட்ட ரோல்ஸ் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப எமோஷனாக ரொம்ப கேரி ஃபார்வர்ட் பண்ண வேண்டிய ஒரு ரோல் தான் அவர். பட் அந்தளவு அவர் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அதாவது ஒரு நார்மல் சினிமா தனம்னு சொல்லுவோம் தெரியுமா, நான் இப்படி தான் இருப்பேன், என்ன நடந்தாலும் இப்படி தான் இருப்பேன், எல்லா இடத்துலையும் ஃபுல் மேக்கப் அப்படின்னு. லைக் சொல்லப்போனால் குட் நைட் வந்தது, லவ்வர் வந்தது, இது இது இல்லாமல் எவ்வளோ படங்கள் வந்து யதார்த்த தமிழ் சினிமா வந்துச்சு. அதில் எல்லா இடங்களுமே மேக்கப்போடோ மேக்கப்போடையே வந்து ஒரு ஹீரோஸ் இருப்பாங்களான்ற ஒரு சந்தேகம் நமக்கு வரும்ல. அந்த ஒரு விஷயத்த Darshan இங்கே கொடுக்குறாரு. கொஞ்சம் அதெல்லாம் விட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் அந்த ஹீரோயிசம் அதெல்லாம் விட்டுட்டு திரும்ப நான் ஒரு நார்மல் பர்சன் தான்ற ஒரு நடிப்புக்கு வரணும்னு தோணுச்சு. இல்லை அவர் ஆளே அப்படி தாண்டா இருப்பார், உனக்கு தான் அப்படி தோணுச்சு அப்படின்னா சரி ஓகே, பை லுக் அப்படி இருக்கட்டும். பட் ஆக்டிங் இன்னும் கொஞ்சம் இறங்கி பண்ணியிருக்கலாமோ. ஏன்னா ஒரு பக்கம் காளி வெங்கட் மாதிரியான ஆள் கூட நம்ம பேர் பண்ணுறப்போ அதுக்கு ஈக்குவலாக பீட் பண்ணி ஒரு போட்டி போடலாம், அதை அவர் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான லேக் கொஞ்சம் லென்த் இருந்தது, அந்த லென்த்தை கொஞ்சம் கிறிஸ்பாக முடிச்சிருந்தா செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லென்த்தை கிறிஸ்ப் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஒரு விஷயம் நடக்குது, அதே விஷயத்தை திரும்ப லீனியராக செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் பண்ணியிருக்க வேணாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இது ரெண்டும் மட்டும் கொஞ்சம் கிறிஸ்ப் பண்ணியிருந்தால் அந்த படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இசை இந்த படம் வந்து இது நெகட்டிவ்ல சொல்லலை, பாசிட்டிவாக சொல்கிறேன். ஏன்னா கிளைமேக்ஸில் வர போர்ஷன்லாம் ரொம்ப டைட்டாக கொடுத்து மியூசிக்கில் உட்கார வச்சிருப்பாங்க. பட் அதே இசை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வச்சு இன்னும் கலகலப்பு தூண்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தது. ஓவராலாக ஹவுஸ்மேட்ஸ் இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற பதினோரு படங்களில் ஒரு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு ஹவுஸ்மேட்ஸ் படம் எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாள் கழிச்சு Darshan ஐ ஸ்க்ரீனில் பார்த்தது எப்படி இருந்தது, அதே நேரம் காளி வெங்கட் மறுபடியும் அகைன் ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் தோணுதோ அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.